அங்கே அதுக்கு பிள்ளைங்க அதில் கொட்டுங்க, அப்படி அங்கே கொட்டுங்க.
இப்ப பாருங்க மக்களே, ஃபுல்லா நிறைஞ்சுக்கிட்டே இருக்கு பாருங்க.
சட்டை நிறையா வந்துருக்கு. கொட்டுங்க. இப்போ வந்த மாடலுக்கு எல்லாமே பிளைன் எல்லாமே இப்போ வந்து மாடல்
மக்களே, நம்ம pattukottai இருக்க ஆயிஷா டெக்ஸ்டைல்ல நியூ கலெக்ஷன் நிறைய வந்திருக்காங்க. இந்த பண்டல தான் நம்ம பிரிக்க போறோம். இங்க பாருங்க, அவ்வளவு கலெக்ஷன் வந்திருக்கு. மக்களே, நம்ம ஆயிஷா டெக்ஸ்டைல் சரியான கூட்டம். ரமலானுக்கு வேற லெவல்ல பர்ச்சேஸ் போயிட்டு இருக்கு. நீங்களே பாருங்க எவ்வளவு கிரௌடுன்னு பாருங்க.
pattukottai ரொம்ப ஃபேமஸா இருக்கு ஆயிஷா டெக்ஸ்டைலுக்கு தான் வந்திருக்கோம். எல்லாருமே குடும்பத்தோட வந்து ஆயிஷா டெக்ஸ்டைல பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. கூட்டம் அலமோதுது மக்களே. இதோட லொகேஷன் எங்க இருக்குன்னா pattukottai மணிக்கூண்டில் இருக்கிற பள்ளியில இருந்து ஒரு 4 கடை தள்ளி தாங்க இருக்கு. மெரினா ஆப்போசிட்டுங்க. இதாங்க லேண்ட்மார்க்கு. போன வீடியோல கைலி பார்த்துருந்தோம். வாங்க இந்த வீடியோல சட்டு பார்ப்போம். அது மட்டும் இல்லை, இன்னும் டிசைன்லாம் காமிக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. வாங்க என்னென்ன வந்திருக்குன்னு பார்க்கலாம். புதுசா ஈவினிங் தான் வீடியோ ஷூட் பண்ணலாம்னு வந்திருந்தோம். ஷூட் பண்ணவே முடியலங்க. அந்த அளவுக்கு க்ரௌட் விடாம வந்துகிட்டே இருந்துச்சுங்க. வேற லெவலில் சரியான கூட்டம். ரமலான் பர்ச்சேசிங் வேற லெவலில் போயிட்டு இருக்கு. அதனால நாங்கள் நைட்டு தான் ஷூட் பண்றோம் இந்த வீடியோவை. பண்டலை பிரிக்கிற டைம் வந்துருச்சுங்க. இப்பதான் கட் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, பிரிக்கிற பண்டலை வந்து துணிக்கு மேல தான் கொட்ட போறாங்க. துணியை தான் விரிச்சிட்டு இருக்காங்க பாருங்க.
காக்கா, அன்னைக்கு கைலி நிறைய காமிச்சிங்க, சட்டை எதுவுமே அவ்வளவு காமிக்கலையாக்கா.
நிறைய சட்டை பண்டல் வந்துருக்குது. எங்களுக்கு வந்து ரமலான் டைம், ரம்ஜான் டைம்னால பிரிக்க முடியல. அதுக்காக தான் உங்களுக்கு நைட்டு வாங்கன்னு சொன்னேன். ராத்திரி ஆயிடுச்சு, 12 மணி ஆயிடுச்சு.
12 மணிக்கு மேல ஆச்சேக்கா. ஆமா
இப்போ பண்டல்லாம் பிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. தம்பி பிரித்த பண்டலில் பிரிக்கிற பண்டலில் கொட்டுங்க, அப்படி வந்து காட்டுங்க.
காய்ஸ், ஸ்டாக் நிறைய வந்திருக்கு நம்ம pattukottai Ayesha டெக்ஸ்டைல்ல. பாருங்க, இங்க பாருங்க மக்களே.
அடுத்தது கொட்டு.
இந்த ரமலானுக்கு எக்கச்சக்கமான சட்டை நியூ டிசைனா வந்திருக்கு.
இப்போ எடுங்க, அதால் எடுத்து கொடு. அடுத்து அடுத்து எடுத்து எடுத்து கொடு, வரிசை கொடு. எல்லாரும் கொட்டி பாருங்க, கொட்டுங்க, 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 நல்லா கொட்டுங்க, தூக்கி கொட்டுங்க.
காக்கா, ரொம்ப ஆச்சரியமா இருக்கு, இவ்வளவு டிசைன் வந்திருக்கு.
இவ்வளோ சட்டை இருக்கு. பிள்ளைங்க அங்கே அங்கே அதுக்கு பிள்ளைங்க அதில் கொட்டுங்க, அப்படி அங்கே கொட்டுங்க.
இப்ப பாருங்க மக்களே, ஃபுல்லா நிறைஞ்சுக்கிட்டே இருக்கு பாருங்க.
சட்டை நிறையா வந்துருக்கு. கொட்டுங்க. இப்போ நிறைய மாடல் இல்லை. இப்போ வந்து இல்லை, இப்போ வந்த மாடலுக்கு எல்லாமே பிளைன் எல்லாமே இப்போ வந்து மாடல். மேலே ஃபேன் இருக்கு, போட்டு கொட்டு. இல்லை கையில் லுங்கிகள் காட்டுனீங்களே, சட்டையில் காட்டல சொல்லி, இப்போ அதுக்காகத்தான் இவ்வளோ சட்டையை உங்களுக்கு வந்து பண்டில் பிரித்து இப்போ வந்து கொண்டு இருக்கிறோம்.
மக்களே, உங்களுக்காண்டி தான் இந்த ரமலான்ல இவ்வளவு சட்டு பாருங்க, செம்ம கலெக்ஷன்ல வந்திருக்கு வேற லெவல்ல. அக்கா பாக்கலாமா?
எல்லாம் பார்க்கலாம் பார்க்கலாம். இப்போ நம்ம டிசைன்ஸ் பூரா காட்ட சொல்கிறேன். ஏன்னா என்னென்ன சரக்கு வந்திருக்குன்னு உங்களுக்கு தெரியணும். இப்போ எல்லாம் எவ்வளோ வந்ததுன்னு தெரியணும். அதுக்காகத்தான் பண்டலை பிரித்து டைம் லேட்டாக பகலில் கூட்டமாக இருக்குது, அதுக்காக தான் இரவு நேரத்தில் பண்ணலாம்னு சொல்லி ராத்திரி பண்ணோம். இப்போ பண்டலை பிரிச்சாச்சு. இப்போ உங்கள் எல்லா டிசைனும் கொட்டி காட்டிட்டோம். இப்போ தனித்தனியாக என்னென்ன மாடல் இருக்குன்னு சொல்லி ஒரு குறிப்பிட்ட மாடலில் காட்டுறோம். எல்லா மாடலும் காட்ட முடியாது, டைமிங் இல்லை.
ஆமா
வந்து இப்போ 12 மணி ஆச்சு,
காக்கா, உங்க எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப thanks காக்கா. 1 மணி ஆக போகுது நம்ம வீடியோ பண்றதுக்காண்டி எல்லா கலெக்ஷன் காமிச்சிட்டு இருக்கீங்க.
12 மணி தாண்டிச்சு.
மாசால சட்டு சூப்பரா காமிச்சிங்க. இப்போ வந்து டிசைன் எல்லாம் காமிக்கிறீங்களா?
காட்டுறேன் காட்டுறேன், எல்லாமே நிறையா இருக்குது தம்பி. ஒன்று ஒன்று காட்டுவோம்ல. இப்போ இது பிரிண்ட் மாடலில் காமிக்க தம்பி. ஒரு மாடலில் எல்லா டிசைன் ஃபஸ்ட்டு எடுத்துக்கிறீங்க, அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா பிரித்து காட்ட சொல்கிறேன்.
தம்பி காட்டுங்க, ஒவ்வொரு டிசைனாக காட்டுங்க. பிரிண்டில் ஃபஸ்ட்டு காட்டுங்க, அப்புறம் இந்த கோடு இதெல்லாம் செக்.
இது வந்து Somi brand print model.
Print model ஒன்று ஒன்றா காட்டுங்க அப்படி. இந்த மாடல் காட்டுங்க. இதெல்லாம் சோமி பிராண்டை சேர்ந்த கேஸ் நல்லா இருக்கும். இப்போ எல்லாம் இன்னைக்கு வந்த மாடல் எல்லாமே ரம்ஜானுக்கா ஸ்பெஷலாக போட்டு இன்னைக்கு வந்த மாடல் தான். எல்லாம் பண்டலை பிரித்து 12 மணி தாண்டி 1 மணி ஆயிடுச்சு. நம்ம மக்களுக்காக புது டிசைன்களை இறக்கியிருக்கு எல்லாமே ரம்ஜான் கலெக்ஷன். அந்த செக்கில் 2 மணி காமிக்கிறேன்.
அக்கா சட்டை வந்து அவ்வளவு வந்திருக்காக்கா, உண்மையில சொல்றாங்கக்கா. எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கு ஒவ்வொரு டிசைனை பார்க்கும்போது. வேற என்ன அக்கா வந்திருக்கு?
இது புது மாடல் எல்லாம் இன்னைக்கு வந்த மாடலு. இன்னைக்கு டி ஷர்ட் வந்துருக்குது, பேண்ட் வந்துருக்குது, இந்தோனேசியா லுங்கி வந்துருக்குது. எல்லாம் காட்ட சொல்கிறேன் தம்பி. அந்த வந்து இன்னைக்கு வந்து டி ஷர்ட் குறிப்பிட்ட அளவுக்கு காட்டுங்க, எல்லாம் டைமிங் இல்லாதனால அதை காட்டுங்க.
ஆமா
வந்து அது எல்லா மாடலையும் காட்டுங்க, இதை காட்டுங்க, எப்படி இது ஸ்ட்ரெச்சபிள் காட்டுங்க, அப்படி எழுத்து காமிங்க.
ஸ்ட்ரெச்சபிள்,
ஒரு 10-12 கலருக்கு வரும்.
இது காலர் டைப் ஸ்ட்ரெச்சபிள் மாடல் தான்.
அதுலேயே நிறைய கலர் இருக்குது. எல்லா கலர் காமி தம்பி. இது இன்னைக்கு வந்தது நல்ல நல்ல கலர், எல்லாமே அழகான கலர்கள், பார்த்து எடுக்கக்கூடிய கலர் எல்லாமே. பாருங்க, அழகான கலர் பாருங்க. எப்போ புது மாடல் இருந்துகிட்டே இருக்கு. நமக்கு வந்து கஸ்டமர் தேடி வந்துட்டே இருப்பாங்க.
அக்கா, கைலி காமிக்கிறேன்னு சொன்னீங்களே, இன்னைக்கு இந்தோனேசியா கைலி காமிக்கிறீங்களா?
வந்திருக்கு, இன்னைக்கு வந்திருக்கு, நிறைய மாடல் வந்திருக்குது. எல்லாம் இப்படி கீழே தான் அடுக்கி வச்சிருப்போம், ஃபுல்லாக நிற்க முடியாது. இந்த பாருங்க, இதுதான் இன்னைக்கு வந்த மாடல்கள் தான். இதே மாடலு இங்கே பாருங்க, இது மாதிரி மாடலு.
நல்லா இருக்காக்கா.
ஆமாம்
இப்போ உள்ள பசங்க இதே மாதிரி கலர் தாங்க விரும்புறாங்க.
ஆமாம், இது மாதிரி நிறைய மாடல் வந்துருக்குது. இதெல்லாம் இன்னைக்கு வந்த கலர் தான். இதெல்லாம் இந்தோனேசியா கேலி தான் எல்லா மாடலும். குரூப்பாக கேட்டாலும் 10 கேலி கேட்டாலும் கூட கொடுக்கலாம், 10க்கு மேலே கேட்டாலும் கொடுக்கலாம், குரூப்பாக கொடுக்கலாம். ஒவ்வொன்றும் ஒரு மாடல் வரும். எல்லாம் குரூப்பாக கேட்டாலும் நம்மகிட்ட இருக்குது. நிறைய கைலி மாடல் நிறைய வந்திருக்குது. இது இல்லாமல் பங்களாதேஷ் கைலி நிறைய வந்திருக்குது, அதையும் காட்டுறேன் கொஞ்சம். பங்களாதேஷ் கைலியே அன்னைக்கு கேட்டு வேற மாடலு, பிளைன் மாடலு. இது பார்த்தீங்கன்னா பங்களாதேஷ்லயே இந்த மாதிரி வரும். ரோஸ் கலரு, லைட் கலர்ல இங்கே பாருங்க, லைட் கலர்லேயே இது மாதிரி வரும். நல்லா பார்டர் வரும். கீழே வந்து பார்த்தீங்கன்னா கீழே ஒரு பார்டர் வரும். இது பூரா பங்களாதேஷ் கைலி. இது நல்ல மாடல் நிறையா இருக்குது. இதில் கலர் நிறைய கலர் வந்துருக்குது.
இந்த ஒரு வீடியோ எல்லா கலெக்ஷனும் காமிக்க முடியாதுங்க. கடை கடல் மாதிரி இருக்கு. கண்டிப்பாக நீங்கள் விசிட் பண்ணுங்க மக்களே. சூப்பராக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஓகே கைஸ், பை பை. அவங்க கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். அடுத்த வீடியோல சந்திப்போம்.